தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக பேசிட்டு வரக்கூடிய முக்தார் வெளியேறு, யூடியூபர் முக்தார் வெளியேறு அப்படின்னுட்டு தமிழக வெற்றி கழக தொண்டர் ஒருத்தர் மதுரை மாநாட்டுல கத்தி கூச்சலிட்டதால மாநாட்டுல இருந்த அனைத்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களுமே முக்தார் வந்து வெளியேறும்படி கூச்சலிட்டாங்க. இதுக்கப்புறமா முக்தார் மாநாட்டு திடல்ல இருந்து அவசர அவசரமா வெளியேறி போனாரு. அப்போமே அவரை விடாம பின்தொடர்ந்து சென்ற தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுட்டு இருந்த காவலர்கள் கிட்ட சார் முக்தாரை வெளியேற்றுங்க அப்படின்னு ஆவேசமா சொன்னதால மாநாட்டு திடல்ல பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அங்க அப்படி நடந்தது என்ன? தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இத பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். இப்போ தமிழக அரசியல் களத்துல மட்டும் இல்லாம பொதுமக்கள் மத்தியிலேயுமே தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாடு பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாநாட்டுக்கு முன்னாடியே எதிர்பார்ப்பு ரொம்ப வந்து அதிக அளவுல இருந்துச்சு. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை ரொம்பவே மும்முரமா பண்ணாங்க. இந்த மாநாட்டுக்கு எக்கச்சக்க தொண்டர்கள் குவிஞ்சாங்க. மாநாட்டுக்கு முந்தின நாளே, அதாவது சொல்ல போனா மாநாடு இன்னைக்கு நடக்குது அப்படின்னா நேத்தே ஏராளமான தொண்டர்கள் குவிய ஆரம்பிச்சாங்க. சொன்ன மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா இந்த மாநாடு நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து இந்த மாநாட்டுல பேசினது அரசியல் களத்துல சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஆளும் அரச தாக்கி பேசினதா இருக்கட்டும், மத்த அரசியல் கட்சிகளை விமர்சித்து பேசினதா இருக்கட்டும், எல்லாமே இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் விஜயோட மதுரை மாநாடு தொடர்பா செய்தியை சேகரிக்கிறதுக்காக ஏராளமான செய்தியாளர்களும் போட்டோகிராஃபர்களும் குவிஞ்சாங்க. அப்போ அங்க வந்து பிரபல பத்திரிகையாளரான முக்தாரும் வந்திருந்தாங்க. அவரோட முகத்துல மாஸ்க் மற்றும் கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்திருந்தாரு. அவரை தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் வெளியேற்றினாங்க. அது மட்டும் இல்லாம முக்தார் வந்து வெளியேறணும்னு கோஷங்களையும் எழுப்பினாங்க. பாதுகாப்புக்காக நின்னுட்டு இருந்த போலீசாரோட உதவியோட அவரை வெளியேற்றினாங்க. அதாவது மாநாடு தொடர்பா திட்டமிட்டு அவதூறான செய்திகளை பரப்பியதாகவும் அதன் காரணமாதான் முக்தாரை வந்து வெளியேற்றியதாகவும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தரப்புல காரணம் வந்து சொல்லப்படுது. அதாவது இத பத்தி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியை தொடங்கினதுல இருந்தே அவரை கடுமையா விமர்சித்துட்டு வராரு முக்தார். விஜய் வீட்டுல இருந்துட்டு அரசியல் பண்றதாவும் மக்களை சந்திக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் விமர்சிச்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் மாறு வேடத்துல மாநாட்டுக்கு முக்தார் வந்திருந்தாரு. நாங்க வந்து அவரை நீண்ட நேரமா கண்காணிச்சுட்டு இருந்தோம். இந்த மாநாட்டுல நெகட்டிவா உள்ள விஷயங்களை மட்டுமே ப்ரொமோட் செய்யறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொல்றாங்க. அதாவது எல்லா குழாய்கள்லயுமே அங்க தண்ணி வந்துட்டு தான் இருந்திருக்கு. அதுவும் ஒவ்வொரு குழாயா செக் பண்ணிட்டே வந்திருக்காரு முக்தாரு. அப்போ ஒருத்தரை கூப்பிட்டு குழாய் மீது அழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு முக்தாரு. அந்த நபரும் என்ன பண்ணிருக்காருன்னா, குழாயின் மேற்புறம் அழுத்தியதும் தண்ணீர் வரல. உடனே குழாயில தண்ணி வரல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்போதான் நாங்க வந்து அவர்கிட்ட போய் குழாயை இப்படி திருப்பணும், மேல அழுத்தினா தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல இங்க இருந்து வெளியேறுங்க அப்படின்னு கூறியதா தொண்டர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் தொண்டர்கள் வந்து முக்தாருக்கு எதிராக குரலை எழுப்பி அவரை மாநாட்டு முகப்புக்கு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால யாருமே தவறான தகவலை பரப்ப வேண்டாம் அப்படின்னும் உண்மையை சொன்னா போதும் அப்படின்னுட்டும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில லட்சக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய இடத்துல இப்படி சின்ன சின்ன குறைகள் நடப்பது சகஜம்தான். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கிட்ட முக்தார் வந்து தேவையில்லாம வாக்குவாதம் செய்ததா சொல்லப்படுது. குழாயில தண்ணி வரல அப்படிங்கிறத வெளிக்காட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்காரு முக்தார். பற்றாக்குறையாகி இருந்தா கூட குழாயில தண்ணி வராம இருந்திருக்கலாம். மாநாட்டுல வைக்கப்பட்டிருந்த குழாயை இழுத்தா தண்ணி வரும். ஆனா அங்கிருந்த குழாயோட டிசைன் தெரியாம இழுப்பதுக்கு பதிலா குழாயை அழுத்தி இருக்கிறாரு. அதனாலதான் தண்ணி வராம இருந்திருக்கு. இதுதான் அங்க நடந்திருக்கு. அதனால இது ஒரு பத்திரிகையாளரா அனைத்தையும் பகுத்து பார்க்கணும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க மதுரை மாநாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் அங்க பேசுனது எப்படி இருந்துச்சு? அதை பத்தி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.